ரஜினியின் வேட்டையன் படம் எப்படி இருக்கு? தயாரிப்பு லைகா புரொடக்ஷன்ஸ், இயக்கம் தசே ஞானவேல், இசை அனிருத், நடிப்பு ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், பஹத் பாசில், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் மற்றும் பலர். ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பதுதான் இந்த படத்தின் ஒரு வரி கதை. என்கவுண்டர், கார்ப்பரேட் மோசடி, மனித உரிமை, மனிதாபிமானம் என கலந்து ஒரு கமர்ஷியல் படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர் தசே ஞானவேல். தனது முந்தைய படமான ஜெய் பீம் படத்தில் காவல்துறை விசாரணை என்பது ஒரு அப்பாவியின் உயிரை எப்படி எடுக்கும் என்பதை காட்டியவர் இந்த படத்தில் போலி என்கவுண்டர் என்பது ஒரு அப்பாவியின் உயிரை எப்படி பறிக்கும் என்பதை காட்டியிருக்கிறார். இந்திய அளவில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என்று அறியப்பட்டவர் ரஜினிகாந்த். கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி ஆக இருக்கிறார். பள்ளியில் வைத்து கஞ்சா கடத்தல் செய்தவனை அரசு பள்ளி ஆசிரியை துஷாரா விஜயன் புகாரில் என்கவுண்டர் செய்கிறார். அதன்பின் சென்னை மாற்றலாகி வரும் துஷாரா இளைஞன் ஒருவரால் கற்பழிக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்படுகிறார். குற்றவாளி யார் என்பதை விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்படும் கிஷோர் கண்டுபிடிக்க தடுமாற அவருக்கு பதிலாக வரும் ரஜினிகாந்த் இரண்டே நாளில் அந்த குற்றவாளியை என்கவுண்டர் செய்கிறார். ஆனால் உண்மை குற்றவாளி அந்த இளைஞன் அல்ல என மனித உரிமை ஆணைய நீதிபதி அமிதாப் பச்சன் ரஜினியிடம் தெரிவிக்கிறார். தவறு செய்துவிட்ட குற்ற உணர்வில் உண்மை குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்க ரஜினிகாந்த் முயல்கிறார். அவர் கண்டுபிடித்தாரா இல்லையா என்பதுதான் படத்தின் மீதி கதை. அவசரமான நீதி தேவையில்லை, விரிவான நீதிதான் தேவை என்பதை உணர்த்தும் முழுக்க முழுக்க பொருளடக்கம் சார்ந்த ஒரு படம். அதை தெளிவாகவும் அழுத்தமாகவும் கொடுத்திருக்கிறார் இயக்குனர். ரஜினி ரசிகர்களை திருப்திப்படுத்த சில காட்சிகளில் மட்டும் ஹீரோயிசத்தை வைத்துவிட்டு மற்ற காட்சிகளில் அவரை எஸ்பி அதியனாக மட்டுமே பார்க்க வைத்திருக்கிறார். இப்படியான கதாபாத்திரங்கள் ரஜினிகாந்துக்கு புதியதல்ல. முந்தைய ஜெயிலர் படத்தில் ஓய்வு பெற்ற சிறை அதிகாரியாக நடித்திருந்தார். இந்த படத்தில் பணியில் இருக்கும் எஸ் பி ஆக நடித்திருக்கிறார். இரண்டு படங்களிலும் தோற்றம் ஒன்றுதான், ஆனாலும் நடிப்பில் மாற்றம் இருக்கிறது. என்கவுண்டரை எப்போதும் நியாயப்படுத்தி பேசும் ஒரு கதாபாத்திரம். தன்னால் ஒரு அப்பாவி உயிர் பறி போய்விட்டதே என்ற கவலையுடன் அதை சரி செய்ய நினைக்கிறார். அதற்குரிய தண்டனையையும் ஏற்றுக்கொள்ள தயாராகவும் இருக்கிறார். அதற்கு முன்பாக அந்த அப்பாவி ஒரு நிரபராதி என நிரூபிக்க போராடுகிறார். இன்னும் கொஞ்சம் ஹீரோயிசத்தை வைத்திருக்கலாமே என்று ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கலாம். ரஜினிக்கு பிறகு படத்தில் அதிகம் கவர்பவர் பஹத் பாசில். திருடனாக இருந்து திருந்தி ரஜினிக்கு உதவும் சுவாரஸ்யமான ஒரு டெக்கி கதாபாத்திரம். அவ்வப்போது சில பல கமெண்ட்களை சொல்லி சிரிக்க வைக்கிறார். மனித உரிமை கமிஷனின் நீதிபதியாக அமிதாப் பச்சன் தமிழை உச்சரிக்க கொஞ்சம் சிரமப்பட்டுள்ளார் என்பது லிப்சிங் இல் தெரிகிறது. இருந்தாலும் அவருக்காகவே எழுதப்பட்ட ஒரு கதாபாத்திரமாக தெரிகிறது.